நாள். நடுவர் அவர்களே, குடும்பம் என்ற நிறுவனத்தை போல ஒரு நிறுவனம் தொடங்கணும் அப்படின்னா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. நிர்வாகியா மனைவி எவ்வளவு சிறப்பா வேணாலும் செயல்படலாம், ஆனால் முதலீட்டாளர்களாக அந்த குடும்பத்திற்கு கணவனின் வருமானம் இருந்தால் மட்டும்தான் அந்த நிறுவனம் சிறப்பாக நடக்கும். சின்ன வயசுல யோசிச்சு பாருங்க. சின்ன வயசுல எங்க அம்மா ஒரு ஒயர் கூட கொடுப்பாங்க, ஒரு நூறு ரூபாய் கொடுப்பாங்க. டேய் கடைக்கு போயிட்டு பொருள் வாங்கிட்டு வாடான்னு பென்சில்ல எழுதி கொடுத்து அனுப்புவாங்க. அஞ்சாம் வகுப்பு படிச்ச எங்க அம்மா அதை எடுத்துட்டு போய் கடையில கொடுத்தேன்னா தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு பொருள் போட்டு ரெண்டு ரூபா மீதி இருக்குது தம்பி அப்படிம்பாங்க. ரெண்டு ரூபாய்க்கு எனக்கு தேன் மிட்டாய் கொடுங்கன்னு சொல்லுவேன். படிக்காத எங்க அம்மா கடையில் அந்த பொருளுக்கு தொண்ணூத்தி எட்டு ரூபா வரும். கடைக்கு போய் வர்ற புள்ள டயர்ட் ஆயிடுவானே, அவன் வாங்கி சாப்பிட்றதுக்கு ரெண்டு ரூபா மிச்சம் இருக்கட்டும்னு சொல்லி பென்சில்ல எழுதி கொடுத்து எங்க அம்மா நிர்வாகம் பண்ணா. அப்படி இருந்துச்சுன்னா குடும்ப மகிழ்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் காரணம் பெண்களின் நிர்வாகம்னு சொல்லிடலாம். இன்னைக்கு என் பொண்டாட்டி வாட்ஸ்அப் யூஸ் பண்றா நடுவர் அவர்களே. எதுக்கெல்லாம் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணலாம்? ஒரு அழகான போட்டோ அனுப்பலாம், அழகான நினைவுகளை பகிர்ந்துக்கிறதுக்கு அனுப்பலாம். ஆனா என் மனைவி இன்னைக்கு வாட்ஸ்அப்பை எதுக்கு பயன்படுத்துறா தெரியுமா? கால் கிலோ தக்காளி, அரை கிலோ வெங்காயம், எதுக்குடி இதெல்லாம் எனக்கு அனுப்புற, மறந்துடுவேன் நோட்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு உன் பேர் தான் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற.
சரி.
நீங்க யோசிச்சு பாருங்க, நூறு ரூபாய கையில கொடுத்து கரெக்டா சிக்கனமா செலவு பண்ண என் அம்மா எங்க இன்னைக்கு வாட்ஸ்அப்ல எல்லாத்தையும் டைப் பண்றா. எல்லாத்தையும் டைப் பண்ணிட்டு நம்மளையும் கையிலேயே கூடையே கூட்டுட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறா. அங்க போனதுக்கு அப்புறம் எதெல்லாம் வீட்டுக்கு தேவையோ அதெல்லாம் மறந்துட்டு அந்த சூப்பர் மார்க்கெட்ல எதெல்லாம் அவன் விற்கணும்னு நினைக்கிறானோ அதையெல்லாம் வாங்கி போட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் அதெல்லாம் வாங்கணும்னு வீட்டிலேயே சொன்னல, நீ ஞாபகப்படுத்தினான்னு என்னையே மண்டையில கொட்டுறான்னா இந்த நிர்வாகியால குடும்பம் எப்படி மகிழ்ச்சியா இருக்கும்? யோசிச்சு பேசுறோம். எதிரில இருந்து வந்த பூங்கொடி அக்கா கணவர்கள்லாம் பேட்டர்ன்லாம் மாத்திக்கிட்டே இருக்காங்க. டெய்லி டெய்லி மாத்தினா கூட அது என்ன பேட்டர்ன் தெரியலன்னா மண்டை வெடிச்சு போயிடும்.
ம். காலையில எந்திரிச்சு முத வேலை அதான். ஆ
ஆனா யோசிச்சு பாருங்க, நான் தணிகை வேலைன்னா அதிகபட்ச பேட்டர்ன் என்ன போடுவேன்? டீன்னு போடுவேன். தனப்பால்னா என்ன பண்ணுவாரு? டீன்னு போடுவாரு. இவ்வளவுதான் ஆண்கள் போடுவோம். ஆனா நீங்க தானம்மா புள்ளி வச்சு கோலம்லாம் போடுறீங்க.
ஆ மூணு புள்ளி மூணு வருஷம் அங்கதான் இருக்கு. ஆ
ஏதோ அம்மன் தாய் படத்துல மந்திரவாதி சூளம் வச்சு வட்டம் போட்ட மாதிரி எல்லாம் வட்டம் போட்டு புள்ளி வைக்கிறியே, என்னைக்காவது அதான் நாங்க கேட்டிருக்கிறோமா? இதுல வந்து நாங்க டெய்லி சமைக்கிறோம், ஒரு நாளாவது காய்கறி கட் பண்றீங்களா? நீங்க கல் தோன்றா முன் தோன்றா மூத்த குடியில வாழ்ந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் பாருங்க, பொண்டாட்டி பிரியாணி கின்றன்னு ஆரம்பிச்சா அதுக்கு தக்காளி கட் பண்றதுல இருந்து வெங்காயம் கட் பண்றதுல மொத்தமும் கட் பண்ணி கொடுக்கறது ஆம்பளை. இதுக்கு பயந்தே பல ஆம்பளைங்க இன்னைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு வெளியில போலாமான்னு கேட்கறவங்களா இருக்கான்.
என்ன பேச்சு பேசுறீங்க? குக் பண்ணி தரமோ இல்லையோ, புக் பண்ணி தரமல்ல. புக் பண்ணி தரதுக்கு காசு யார் தர்றது? நாங்க தானே கொடுக்குறோம்
ஆ, அதை கேளுங்க.
சார். ஒரு காலகட்டத்துல வீக் ஃபுல்லா சமைக்கிறேங்க, வீக்கெண்ட் ஒரு நாள் வெளியில போய் சாப்பிடலாமான்னு மனைவிகள் கேட்டீங்க. அது வரைக்கும் பரவாயில்ல, நல்லா நிர்வாகம் பண்ணீங்க. அட வாரம் ஃபுல்லா சமைக்கிற பொம்பளை இன்னைக்கு ஒரு நாள் கேட்கறாலும் வெளியில கூட்டு போனாங்க ஆண்கள். ஆனா இன்னைக்கு காலையில சமைச்சல்ல, நைட்டுக்கு ஆர்டர் பண்ணிக்கலாமா? நைட்டு சமைச்சல்ல, காலையில போகும்போது ஹோட்டல்ல நீங்களே வாங்கிட்டு போயிடுறீங்களா பார்சல் கேக்குறீங்களா இல்லையா? இதுல வந்து புருஷன் நேஷனல் இன்டகிரேஷனை கொண்டு வராங்களாம் குடும்பத்துக்கு. ஏன்? இதுக்கப்புறம் எல்லா மனைவிகளும் இனிமே நாங்க ஏங்க சேலை எடுத்து அதான் பீரோ ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்கமே, நாளையில இருந்து நேஷனல் இன்டகிரேஷனுக்கு புருஷனுக்கு விதவிதமா ட்ரெஸ் எடுக்கிறேன்னு ஆரம்பிங்க பார்க்கலாம். செய்ய மாட்டீங்க சார். அந்த பீரோவிலையாவது எங்களுக்கு இடம் விடுறீங்களா? சுடிதாரு, ரசகலி, மசகலி, கொசுவலன்னு ஆயிரத்தி எட்டு ட்ரெஸ் அடுக்கி வச்சு அடித்தட்டுல கொஞ்சோண்டு இடம் விடுறீங்க. அதுல வெள்ளை வேஷ்டியை மடிச்சு வச்சா அது மேல ஏறி காலை வச்சுதான் புடவையே எடுக்கிறீங்க. இதுல வந்து பயங்கரமா நிர்வாகம் பண்றாங்களாம் சார். கணவன் சம்பாதிக்கிறது ஒரு இருபதாயிரமா இருக்கு, எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கறான். அதை சேமிக்கிறது சொன்னாங்க இல்லையா, நாங்கெல்லாம் சேமிக்கிறோமே, நீங்கெல்லாம் சேமிக்கிறீங்களா? சேமிக்கிறதுக்கு எங்க கிட்ட நீங்க விட்டாதானம்மா.
ம்.
இருபதாயிரம் கொண்டு வந்து கொடுத்தா எந்த மனைவியாவது மகிழ்ச்சியோட அதை கையில வாங்குறீங்களா? வெறும் இருபதாயிரம்ங்கிறீங்க. நம்மள கம்பாரிசன் பண்றதெல்லாம் யார் யாரா? எங்க அக்கா புருஷன் முப்பத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறார் தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் நல்லவர்கள்லாம் யார் தெரியுமா? அவங்க அக்கா புருஷன், அவங்க அப்ப, அவங்க அண்ணன், இவங்கெல்லாம் நல்லவங்க. வெறும் இருபதாயிரம் தான் சம்பாதிக்கிறீங்க, பெரிய சிவாஜி மாதிரி நீட்டுறீங்கன்னு நம்ம கிட்ட வந்து பிடிங்கிறாங்க. ஆனா நம்ம அம்மாவுக்கு மருந்து வாங்கணும்னு அதே நிர்வாகி கிட்ட போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டு பாருங்க, இருபதாயிரத்தை எப்படி சொன்னாங்க? வெறும் இருபதாயிரம். நம்ம அம்மாவுக்கு மருந்து வாங்கணும்னு போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டு பாருங்க, ஆயிரம் ரூபாயா? சார், பார்சியாலிட்டி பார்க்கிற ஒரு நிர்வாகம் எப்படி சார் சரியான நிர்வாகமா இருக்க முடியும்?
நல்லா கேளுங்க. ஆ.
ஒரு ஐநூறு ரூபாய எங்க சொந்தக்காரன் மொய் வச்சிருக்கிறான்னு வச்சுங்க. என் சொந்தக்காரன் ஐநூறு ரூபாய் வச்சிருக்காம்மா, இருக்கிறதுல ஏழப்பட்டவன், அவனுக்கு போய் ஒரு ஆயிரம் ரூபாய் மொய் வைக்கலாமா? ஆ, எதுக்கு அவ்வளவு தூரம்? ஐநூத்தி ஒன்னா வைங்க, வாழ்ந்துட்டு போகட்டும்.
ம்.
இதே அவன் தம்பி வீட்டுல ஒரு பர்த்டேன்னு வச்சுங்க, என் தம்பி உங்க பையன் பிறந்த நாளைக்கு அரை பவுன் போட்டிருக்கிறான், அவன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி போட்டான், இன்னைக்கு பவுன் எவ்வளவு விக்குது? நான் எனக்காகவா கேட்கிறேன், உங்க மச்சானுக்காக கேட்கிறேன், போடுவீங்களா மாட்டீங்களா? இது எப்படி சார் சரியான நிர்வாகமா இருக்கும்? சார் ஒரு கிரைண்டரை வச்சு யோசிச்சு பாருங்க, இவங்க எவ்வளவு அழகா நிர்வாகம் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும் சார். அவங்க அப்பா வீட்டுல இருந்து ஒரு லட்சுமி வெட் கிரைண்டர்னு ஒண்ணு வாங்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அதுல மாவு அரைக்கிறாங்களா?
மூணு கல்லு வச்ச மாதிரி ஒரு கிரைண்டர் வந்திருக்காமே, அதை வாங்கி கொடுங்கன்றீங்க. வாங்கி கொடுக்குறோம் சார் எங்க வருமானத்துல. அதுலயாவது மாவு அரைக்கிறீங்களா? அரைச்ச உடனே கவுக்குற மாதிரி வந்திருக்காமே டில்டிங் வெட் கிரைண்டர், அதை வாங்கி கொடுங்கன்றீங்க. அதை வாங்கி கொடுத்தா அதுலயாவது மாவு அரைக்கிறீங்களா? கையெல்லாம் வலிக்குது, நீங்க தான் ஆபீஸ்ல இருந்து வரீங்களே, வரும்போதே பாக்கெட் மாவு வாங்கிட்டு வந்துறீங்களேன்றீங்க. பல ஆம்பளைங்க வருமானத்துல பாக்கெட் மாவு வாங்கி கொடுத்தே வறுமையில போயிட்டு இருக்கான் நடுவர் அவர்களே.
ஆ.
சார்
இப்பெல்லாம் அது கூட இல்லை, தோசையே வாங்கிட்டு வந்துருங்கன்றாங்க. எங்களுக்கு ரெண்டு தோசை, உங்களுக்கு ரெண்டு தோசை, எதுக்கு வம்பு? மாவை வாங்கி அப்புறம் ஊத்துறது யாரு? அது பிரச்சனை வரும், வேணாம். ஆ
எங்க அம்மா எல்லாம் ஒரு காலகட்டத்துல நிர்வாகம் பண்ணாங்க சார். அஞ்சு தோசையை ஊத்தி எடுத்துட்டு வந்து என் தட்டுல வச்சுட்டு நான் கிள்ளி சாப்பிடலான்னு போகும்போது எங்க அம்மா சொல்லுவாங்க, டேய் ஏந்திரிச்சிடக்கூடாது, அஞ்சு தோசை சாப்பிடு, அம்மா தோசை ஊத்தினே இருக்கேன், வேணுமாடா வேணுமாடா வேணுமாடா, சமையல் கட்டுல இருந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க சார் எங்க அம்மா. இன்னைக்கு என் மனைவி ஒரு தோசைய பேப்பர் மாதிரி எடுத்துட்டு வந்து தட்டுல வைக்கிறா சார். கிள்ளி வாயில வைக்கலான்னு போறேன், போதுமா? என்னடி போதுமா? கேஸ் அதிகமா தீருது, போதுமா சொல்லுங்க, டக்குன்னு ஆஃப் பண்ணணும். இதுக்கு நீ சுற்றுக்கவே வேண்டாம். என்ன நிர்வாகம் பண்றீங்க முதல்ல நீங்க யோசிச்சு பேசணுமா இல்லையா சார்? ஒரு திரைப்படத்துல இப்படி ஒரு வசனம் வந்திருக்கும். ஒரு ஜீப் ஓட்டிட்டு போற டிரைவர் அவனுடைய மூத்த அதிகாரி கிட்ட கேட்பா, சார் எல்லாரும் சமம்னா யார் தான் சார் ராஜா அப்படின்னு கேட்பான். அப்போ அந்த மூத்த அதிகாரியா இருக்கிறவர் சொல்லுவாரு, எவன் எல்லோரும் சமம் என்று நினைக்கின்றானோ அவன்தான் ராஜா அப்படின்னு சொல்லியிருப்பார் சார்.
ஆ
இன்றைக்கு இருக்கக்கூடிய மனைவிகள் எல்லாம் உங்க குடும்பத்தை நினைக்கிற மாதிரியே எங்க குடும்பத்துல இருக்கிறவங்களை நினைச்சீங்க, பார்ஷாலிட்டி பார்க்காம குடும்பத்தை ரன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் ஒரு மிகச்சிறந்த நிர்வாகி. உங்களுடைய நிர்வாகத்தால் தான் இந்த குடும்பம் முன்னேற்ற பாதையில் செல்கிறது என்று ஏற்றுக்கொள்வோம். நயன்தாராவின் தந்தையாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களே,
பாரு, இப்பதான் தெரிஞ்சாங்க. ஒன்றரை மணி நேரம் கழிச்சு பார்த்துருக்காரு. ஆ
தயவு செஞ்சு கேட்கிறேன், ஒரு
இப்போ இன்ன இந்நேரம் வரைக்கும் தாயை பற்றி பேசிட்டு அது நயன்தாரா எங்க வந்துச்சு நடுவில். ஆ
நடுவர்களே, நீங்க திரைப்படத்துல நடிக்கிறீங்க, நடிகர்கள் இருக்கலாம் சார், டைரக்டர் இருக்கலாம், மியூசிக் டைரக்டர் இருக்கலாம், எத்தனையோ பேர் இருக்கலாம் சார்.
ஆ
இவங்கெல்லாம் மட்டும் இருந்துட்டா அழகா நிர்வாகம் பண்ணி ஒரு படத்தை எடுத்துட முடியுமா? ப்ரொடியூசர் அப்படின்னு ஒருத்தர் அந்த படத்துக்கு பணத்தை போட்டா மட்டும்தான் சார் ஒரு படமே வெளியில வரும்னு சொன்னா,
ஆ அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா அவர் ஆமாவோட சாப்பிட்டுட்டு இருப்பாரு, அவர் தான் ப்ரொடியூசரு. ஆ
அந்த பணத்தை போடுகின்ற ப்ரொடியூசராக நம் இல்லத்தில் வாழ்வது கணவர்கள் என்கின்ற காரணத்தினால் கணவருடைய வருமானம் தான் ஒரு குடும்பத்தை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.
தணிகைவேலனுடைய பேச்சு உண்மையிலேயே அற்புதமாக இருந்தது. அழகான உதாரணம் சொன்னார். அந்த காலத்தில் அம்மா எப்படி, இவருக்கு முந்தின காலம் ஒன்று இருக்கு. எங்கள் காலத்தில் எங்கள் காலத்தில் எப்படின்னா, அவங்க அம்மா பென்சில் எழுதி கொடுத்தாங்க. எங்கள் அம்மாலாம் எப்படின்னா சொல்லி விட்டுருவாங்க. கால்லாம் கா கா காப்பித்தூள், கால்லாம் கருப்பட்டி, கால்லாம் தீப்பெட்டி இப்படி சொல்லுவாங்க. இப்போ நான் இதை பூரா சொல்லிக்கிட்டே போவேன். மனப்பாட சக்தி எப்படி வந்துச்சுன்னு பாருங்க. திருப்பி வர மறந்து போயிடுவேன், அப்புறம் திருப்பி ஓடுவேன். அதில் அவர் சீனி இல்லை மண்டவளருக்கு வாங்கிக்கிறியா கருப்பட்டி அப்படின்னு கேட்டாலும் குழம்பிடும், திருப்பி வருவேன். ஆனால் அவர் சொன்ன மாதிரி அந்த பென்சிலில் எழுதி கொடுத்த போக பாக்கி இருக்கக்கூடிய அந்த இதில் ஏதாவது ஒரு பொருள் தன்னுடைய பிள்ளை வாங்கி திங்கட்டுன்னு சொல்கிற போது அதுக்கு பேர் தான் நிர்வாகம். ஏனென்றால் அதில் ஒரு கருணை இருக்க வேண்டும். அது பிள்ளையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த அன்பு தான் ரொம்ப முக்கியமானதுங்கிறத தாய்க்கும் தாரத்துக்குமான வேறுபாடையும் எடுத்துக்காட்டி, தயாரிப்பாளர் இல்லைன்னா சினிமா ஏதுங்க சொல்லுங்க பாப்பா. நல்ல கதை இருக்கலாம், நல்ல நடிகர் நடிகை இருக்கலாம், எல்லாரும் இருந்து என்ன செய்ய? நீங்கள் த சென்னை திரைப்பட உலகில் நீங்கள் சுற்றி பாருங்க, ஆயிரக்கணக்கான பேர் கதையோடையும் நடிக்க ஆர்வத்தோடையும் தினம் ரயிலில் போய் இறங்கிட்டே இருக்காங்க. அவர்கள் எல்லாத்துக்கும் தேவை யார் தெரியுமா? ஒரு நல்ல ப்ரொடியூசர் வேணும். அதுதான் வருமானம்னு அருமையாக பேசியிருக்காங்க. இருக்கலாம், ஆனால் அந்த வருமானத்தை நிர்வாகம் பண்ண எங்களை போன்ற ஆட்கள் தான் தேவை என்று பேசுவதற்காக நம்முடைய வணக்கத்திற்குரிய திருமதி யோகதர்ஷினி காரைக்கால் அவர்கள் வருகிறார்கள். வாங்கம்மா. நல்லா இருந்தது.